நீங்கள் முதலமைச்சர் அவர்கள் அஹ், நேற்றிலிருந்து இதை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாரும் த தண்டனையிலிருந்தோ அஹ், தா நியாயத்தின் அஹ், த்தை தாண்டி அவர்கள் தப்பிப்பதற்கான எந்த வழிவகையும் கிடையாது. அஹ், ஆணவ கொலைகள் இந்த சமூகத்தின் மீது விழுந்திருக்கக்கூடிய ஆ- மிகப்பெரிய கறை. அதனால் வந்து இந்த குற்றத்தை செய்திருக்கக்கூடிய யாரும் தப்பிக்க முடியாது.
சிறப்பு புலனாய்வு குழுக்கு மாற்றணும்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அது சரிதானா, இல்லை இதே போதும்னு நினைக்கிறீங்களா? காவல்துறை மேலே.
ப- விசாரணை நடந்துட்டுருக்கு. சிபிசிஐடிக்கு முதலமைச்சர் தான் ந- வந்து மாற்றிருக்காங்க. நிச்சயமாக நியாயம் கிடைக்கும்.